இந்த தலைவாசலில் அஞ்சு அடுக்கு பார்த்தேன். அதே மாதிரி செய்யணும்னு நான் ஒரு வயலை சாம்பிள் பண்ணேன். அவரை நம்பி தான் நான் விவசாயத்தை ஆரம்பித்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கன்று நடும்போது அவரை கேட்குறேன் ஹெல்ப் பண்ணுங்கன்னு. நான் வந்து ஹெல்ப் பண்ண முடியாது, நான் பேசியிருக்கிறத நீங்கள் அப்பைக்கு அப்போ பார்த்து நூறு தடவை பாருங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது, உங்களுக்கு நஷ்டம் கிடையாது. சினிமாவுக்கு போகிறீங்க பார்க்குறீங்க இல்லை, அதே மாதிரி இதை பாருங்கள், இதில் உங்களுக்கு எல்லா விளக்கமும் கிடைக்கும் அப்படின்னு அவர் வீடியோ எனக்கு அனுப்பிவிட்டார். முப்பத்தாறு பேஜ் அவர் பேசியிருக்கார். அதை பார்த்து பார்த்து நான் ஒரு வயல் செஞ்சேன். அதில் அவர் அளவுக்கு நான் ஈல்டு எடுக்க முடியலனால எனக்கு ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு அதில் ஈல்டு வந்திருக்கு. அவர் வந்து ஒரு ஏக்கரில் அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கணுங்கிறாரு. நான் ஒரு லட்சம் கிடைச்சா போதுன்னு தான் அதை செஞ்சேன். எனக்கு ஒரு அரை ஏக்கர் தான் நான் பண்ணியிருக்கேன். இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நாற்பதாயிரம் கிடச்சிருக்கு. இன்னொரு இந்த இன்னும் ஒரு வருஷம் போனால் மிளகு நடலாம், அந்த அளவுக்கு வந்துடும்.
கிளைமேட் உருவாயிடுச்சு.
அதுலேருந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈல்டு கூட கிடைக்கும். இதுக்கு செலவு கிடையாது. இனிமேல் கன்று வாங்கி நடுறது மட்டும்தான் செலவு. இது வரைக்கும் செலவு பண்ணால் இனிமேல் செலவு இல்லை. அதில் அந்த கண்ணை வாங்கி நட்டால் மிளகு எனக்கு விளையும். அந்த அளவுக்கு நிலம் பதமாயிடுச்சு. அதனால் துணிஞ்சு செய்யணும். ஒன்று, முதல்ல நம்ம குடும்பத்துக்கு நஞ்சு இல்லாமல் சாப்பிடணும். அதுக்கு முதல்ல ரெடி பண்ணுங்க ஒவ்வொரு விவசாயம். அப்புறம் விற்கிறதுக்கு நம்மளால் என்ன விற்க முடியுமோ அது நமக்கு நல்லா தெரிஞ்சால் அதை பயிர் பண்ணி விற்கணும். அதுதான் நம்ம விவசாயி முன்னேறதுக்கான வாய்ப்பு. ஒரேடியாக பத்து ஏக்கர் பயிர் பண்ணிவிட்டு இது விற்கல, விற்க முடியலன்னா அது முடியாது. ஏன்னா நமக்கு என்ன தேவைன்னு நமக்கு தெரியாது. என்ன தேவைன்னு நமக்கு தெரியாது. நம்ம பயிர் பண்ணி வச்சுட்டு வாங்கலை வாங்கலைன்னா வியாபாரிங்க இப்போல்லாம் ரொம்ப கொள்ளடிக்கிறாங்க. முதல்ல ஒரு மூட்டைக்கு ரெண்டு ரூபா லாபம் கிடைச்சா போதும்னு செஞ்சாங்க. இன்றைக்கி ஒரு மூட்டைக்கு ஐம்பது பர்சன்ட் லாபம் கிடைச்சாதான் வாங்குறாங்க. வெங்காயம் ஐம்பது ரூபா விற்றா நம்மகிட்ட இருபது ரூபாய்க்கு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்குறாங்க. பெரும்பாலும் இருபதுக்கு தான் வாங்குறாங்க. ரொம்ப பெருசாக கொஞ்சம் சைஸாக பார்க்க நல்லா இருந்தால் அதை இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து வாங்குறாங்க. அப்போ ஒரு கிலோவுக்கே அவங்க இருபத்தஞ்சி ரூபா சம்பாதிக்கிறாங்க. நம்ம எப்படி முன்னேற முடியும்? நம்மளா விற்றா தான் நம்ம முன்னேற முடியும். நம்ம நாற்பது ரூபாய்க்கு விற்போம். அவன் ஐம்பது ரூபாய் விற்கிறான்னா நம்ம நாற்பது ரூபாய்க்கு விற்போம். ஒரு ஆள் மெனக்கிடணும், அவ்வளோதானே. நமக்கு உழவர் சந்தையில் இடம் கேட்டால் தருவாங்க. நம்ம ரெண்டு மணி நேரம் போய் குந்தி இருக்கணும். ஒரு கிலோ ஐம்பது ரூபா விற்றா நமக்கு வெங்காயத்தை ஒரு கிலோவுக்கு இருபது ரூபா லாபம் கிடைக்கும். அது இயற்கையாக செய்யும்போது இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். ஆனால் நம்மளால் முடியல. அதை முடியறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். நம்மளால் பத்து கிலோ விற்க முடியும்னா பத்து கிலோ தான் பயிர் பண்ணணும். நம்மளால் நூறு கிலோ விற்க முடியும்னா நூறு கிலோ பயிர் பண்ணுங்க.
அப்போ நம்ம முன்னேற வாய்ப்பு நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இயற்கை நல்ல முறையில் நல்லா இருக்குது, உடம்புக்கும் நல்லது. நான் என் குழந்தைங்களுக்கு இனிமேல் இயற்கையில் தான் விளைஞ்சா கொடுக்கணுன்னு முடிவில் தான் இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்தேன். ரொம்ப நன்றி.